பினாங்கு பிறை தொகுதியில் அதன் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு சோமு சமூக நலன் சார்ந்த அம்சங்களுக்கு அதீத முக்கியத்துவம் அளித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு தீபாவளி பெருநாளை முன்னிட்டு அத்தொகுதியைச் சேர்ந்த சுமார் 700க்கும் மேற்பட்ட இந்திய குடும்பங்களுக்கு பினாங்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான சுந்தர்ராஜு தனிப்பட்ட முறையில் தீபாவளி அன்பளிப்பு பொட்டலங்களை வழங்கினார். கடந்த சனிக்கிழமை பிறை சாய் லெங் பலநோக்கு மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கடந்த ஆண்டு பிறை சட்டமன்ற அலுவலகம் சார்பில் 580 பேருக்கு தீபாவளி அன்பளிப்புகள் பகிர்ந்து அளிக்கப்பட்ட வேளையில் இவ்வாண்டில் அதன் எண்ணிக்கை 700 குடும்பங்களாக அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் அத்தொகுதி சட்டமன்ற சேவை மையத்தில் தங்களை பதிவு செய்து கொண்ட ஒவ்வொரு வசதி குறைந்த பெறுநருக்கும் 120 ரிங்கிட் மதிப்புள்ள 700க்கும் மேற்பட்ட தீபாவளி பொட்டலங்கள் வழங்கப்பட்டதாக சுந்தரராஜு தெரிவித்தார். இந்த அன்பளிப்பு பொட்டலம் பெரிய அளவில் இல்லை என்றாலும் அதனை மனமகிழ்வுடன் புன்சிரிப்புடன் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு முகத்திலும் காணப்படக்கூடிய ஆனந்தம் தமது நெஞ்சை தொடுவதாக உள்ளது என டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு மேலும் குறிப்பிட்டார். பிறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இனம், மதம் வேறுபாடுகளை கடந்து அனைவரும் ஓரிட மக்கள், அனைவருக்கும் இந்த உதவிகள் சென்றடைய வேண்டும் என்பதே தமது தலையாய நோக்கமாகும் என்று சுந்தரராஜு கூறினார்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் புக்கிங் பண்ணால் மட்டும் போதும், நீங்கள் கேட்டது நீங்கள் நினைச்சதை விட சூப்பராக டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.